வணக்கம். Sivan மாந்திரீகம். இந்த மாந்திரீகத்தில் மயான காளி மாந்திரீகம் செய்து ஒருவரை அழிப்பது இப்படித்தான். மயான காளி மாந்திரீகம். மயான காளி மாந்திரீகத்தில் நல்லதையே செய்ய முடியாது, கெட்டதை மட்டும்தான் செய்ய முடியும். அந்த கெட்டதை எப்படி செய்வாங்க, இதனால் என்னென்ன பாதிப்புகள் வரும், வந்திருக்கும், அந்த பாதிப்புகளை செய்யறதுக்கு எந்த நாள், எந்த பூஜை, எந்த வகையான எந்திரங்களையும் மந்திரங்களையும் என்னென்ன பயன்படுத்தி பிரயோகம் செய்வாங்கன்றதை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். மயான காளி ஒரு மனிதனையும் சரி, ஒரு குடும்பத்தையும் சரி, இல்லை பகைவராக யாரை நினைச்சாலும் சரி, அவங்களவ உரு தெரியாமல் அழிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி படைத்தது தான் இந்த மயான காளி மாந்திரிகம். ஒருத்தருக்கு துர்மரணம் ஏற்படுத்துறதுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும். துர்மரணம்னா என்ன? இதே மயான ருத்ர பூஜையில் கூட செய்ய முடியும். இல்லை சூனியமே செய்கிறதா இருந்தாலும் இந்த வழியை தான் பயன்படுத்துவாங்க. நீங்கள் செய்யின்னு சொல்லலை, அப்படி பாதிக்கப்பட்டிருந்தால் அதிலிருந்து ஒருத்தரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி செய்யணும். எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, எல்லா பதிவிலும் சொல்கிறது தான், ஒரு மனிதனுக்கு பகை இல்லை, விரோதம் இல்லை, துரோகம் செய்கிறது இல்லை, மண் பொண்ணு பெண்ணு, இது மூணு, இல்லை பதவி ஆசை. இந்த ஆசைகள் ஒரு மனுஷனுக்கு வரும்போது முக்கியமாக பெண்ணாசை வந்தாலே எதையும் செய்ய துணிஞ்சிடும் அந்த இரக்கமில்லாத அரக்க குணம் கொண்ட மனம். அப்படி இருக்கும்போது இந்த மயான காளி மாந்திரிகத்தை செய்யணும்னு கேட்டிங்களானாக்கா, இதை செய்யக்கூடிய நாள் சனிக்கிழமையை தேர்ந்தெடுப்பாங்க.
இதனுடைய பாதிப்புகள் மயான காளி மாந்திரீகத்தை செய்யணும்னா பகலில் செய்ய முடியாது. இதை காளியை யார் வணங்குறாங்களோ, காளியை காளி மாந்திரிகம் யாருக்கு முழுமையாக தெரியுமோ அவங்க செய்து மயானத்தில் புதைப்பாங்க, இல்லை எரிப்பாங்க, இல்லை செய்து கூட அப்படியே மற்றவங்களை பயமுறுத்துறதுக்காக விட்டுட்டு வந்துடுவாங்க. மிகவும் கொடிய பாதிப்புகளை தரக்கூடியது தான் இந்த மயான காளி மாந்திரிகம். எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, நரக வேதனைகளை அவங்கள அனுபவிக்க வச்சு சிறிது சிறிதாக அவங்க உடலில் இருக்கக்கூடிய இரத்தத்தையும் உயிரையும் குடிக்கக்கூடிய கொடிய ஒரு மாந்திரிகம் தான் இந்த மாந்திரிகம். இதை சனிக்கிழமை தேர்ந்தெடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு மாமிசம் கலந்த உணவு. சரி, எதுக்காக செய்கிறாங்கன்னு சொல்லிடுறேன். இது பகையால் செய்வாங்க, விரோதத்தால் செய்வாங்க, துரோகிகள் செய்வாங்க, மண்ணுக்காக செய்வாங்க, பொண்ணுக்காக செய்வாங்க, முக்கியமாக பெண்ணுக்காக செய்வாங்க, பெண்ணை அடையிறதுக்காக, இல்லை அவங்கள அழிக்கணுன்றதுக்காக செய்வாங்க. இது செய்கிறதால துர்மரணம் ஏற்படும். துர்மரணன்றது பார்த்தீங்கன்னாக்கா விபத்துக்கள் ஆகிறது. விபத்தாகி உயிர் போயிட்டா பரவாயில்ல, விபத்துக்கள் ஏற்பட்டு உடல் ஊனம் ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க உயிரை குடிக்கக்கூடிய கொடிய ஒரு பாதகமான செயல்தான் இந்த மயான காளி மாந்திரிகம். இல்லை இந்த மாதிரி மண்ணையும் பொண்ணையும் பெண்ணையும் ஏமாத்திட்டாங்கன்ற ஒரு மன வேதனையில கூட இப்படி செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த மயான காளி மாந்திரிகத்தை செய்யணுன்னாக்கா முதலில் அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்களுடைய பேர், ஃபோட்டோன்னா புகைப்படம், அவங்களுடைய பேர், அவங்களுடைய அம்மா பேர், அவங்களுடைய குலதெய்வம் பேர். சரி, இது எல்லாமே எனக்கு தெரியாது. சாதாரணமாக அந்த நபருடைய பேரும் ஃபோட்டோ மட்டும்தான் தெரியும், அம்மா பேர் குலதெய்வம் பேர் தெரியாதுனாக்கா பலன்கள் முழுமையான வெற்றியை கொடுக்காது. பலனே கொடுக்காதுன்னு சொல்ல முடியாது, பலன்கள் முழுமையான வெற்றியை கொடுக்காதுன்னு தான் சொல்லணும். இதை முதல்ல சேகரித்து எடுத்துக்கிட்டு வந்து இதுக்கு பூஜை விதிமுறைகள் பிரகாரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை இரவு நேரத்தில் இந்த பூஜையை ஆரம்பிப்பாங்க. இல்லை பகலில் செய்து இதை கொண்டு போய் ராத்திரியில் மயானத்தில் வச்சு புதைக்கிறது, எரிக்கிற வேலையை செய்ய ஆரம்பிப்பாங்க. அவங்களுடைய புகைப்படம், அவங்களோட மற்ற காலடி மண் அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா அவங்களுடைய துணி, தலைமுடி அப்படியும் இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா இது எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கலன்னா புகைப்படமும் பேரும் வச்சு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இதை செய்யறதுக்கு ஒரு கோழி, ஆணாக இருந்தால் சேவல், பெண்ணாக இருந்தால் பெட்டக்கோழி. ஆணுக்கு செய்யணும்னா சேவல் கூவக்கூடாது, பெண்ணாக இருந்தால் அது கன்னி கோழியாக இருக்கணும். இதுதான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியம். யாரை நீங்கள் கொடூரமாக அழிக்கணும், விபத்து ஏற்பட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டு அவங்க வந்து உதிரத்தை சிந்தி நரக வேதனையை அனுபவித்து அழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுடைய புகைப்படம் பேரை வந்து ஒரு செம்பு தகடு, காரிய தகடு, இரும்பு தகடு, ஏதாவது ஒரு தகடில் அழிக்கிறதுக்கு உண்டான மந்திரங்களையும் அந்த சக்கரத்தையும் எழுதி, இதே போட முடியாது சக்கரம் மந்திரமெல்லாம், அதுக்குன்னு வந்து தனித்தனியாக இருக்குது சக்கரமெல்லாம். அந்த ஒரு சக்கரத்தை போட்டு அந்த பீஜத்தையும் அதுக்கு உண்டான அச்சாரத்தையும் எழுதி காட்டணும்னா ஒரே பதிவு அரை மணி நேரம் ஆகும். அவ்வளவு கஷ்டம். அதெல்லாம் அந்த மனப்பாடமாக தெரிஞ்சால் கூட செய்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதை பார்க்குற பொறுமை யாருக்கும் இருக்காது. முதல்ல இதையெல்லாம் போட்டுக்கிட்டே வரலாம். இன்னும் எத்தனையோ பதிவு இருக்கிறதுனால ஒரே பதிவில் சீக்கிரமாக போட முடியாது, சரிங்களா? அந்த காரிய தகடு, இரும்பு தகடில் வந்து அதனுடைய பேரை எழுதி, அந்த சக்கரத்தை போட்டு அதில் பேரை எழுதி, அதுக்கப்புறமா 8 எலுமிச்சம்பழம், 8 முட்டை, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா 8 மண் பாத்திரம் தனித்தனியாக பிரிப்பாங்க. சரி, 8 எதுக்காக என்ற கேள்வி வரும். ஒரு மனுஷன் 6 அடி மனுஷனாக இருக்கட்டும், 6 அடி பெண்ணாக இருக்கட்டும், 5 அடி பெண்ணாக இருக்கட்டும், 4 அடி ஆண் பெண் யாராக இருக்கட்டும், 3 அடியே இருந்தால் கூட அவங்களுடைய கைகளில் யார் எத்தனை அடியாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய கையில் வந்து அவங்க உச்சந்தலையிலிருந்து அவங்க ஜான் கணக்கில் அளந்துக்கிட்டு வந்தாங்கன்னாக்கா என் ஜான் உடம்பு தான் ஒரு மனிதனுக்கு. அது எத்தனை அடியானா இருக்கட்டும் அவங்க ஹைட்டு, அவங்களுடைய சொந்த கையில் அவங்க வந்து, நீங்கள் கூட வந்து இப்போ மாந்திரிகத்தை கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உச்சந்தலை, அதை கேட்டீங்கன்னாக்கா உச்சின்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தை கரு ஊறும்போது தாயினுடைய உணவை அது வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இடம் உச்சந்தலையிலிருந்து தான் தொப்புள் கொடி வழியாக அது உச்சந்தலையிலிருந்து பயன்படும். இன்னும் நிறைய ரகசியம் இருக்குது, தனியாக சொல்லலாம். அங்கிருந்து கணக்கிடும்போது நீங்கள் அளந்துக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா எஞ்சான் உடம்பு தான் இருக்கும். இந்த எஞ்சான் உடம்பை ஒரு உருவ பொம்மையை செய்து எந்த இடத்துல ஊசியை கரெக்டான மந்திரத்தங்களை சொல்லி குத்தினாக்கா அந்த இடம் செயல்படாத அளவுக்கு அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்க முடியும். அதுக்கு பேர் தான் அஷ்டகர்மம்.
ரெண்டு ஜானில் குத்துறாங்கன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக நெஞ்சு குழியில் தான் குத்த வேண்டியதாக இருக்கும். ஒரே ஜானில் குத்துறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களோட தொண்டை குழியில் குத்தலாம். ஒரு மனிதனுக்கு எத்தனை தரித்திர குழி இருக்குது, எத்தனை அவங்க வந்து தினமும் செயல்படுத்தி அவங்க வாழ்வதற்குண்டான உணவை உட்கொள்ளுவது, மலஜலம் கழிப்பதுன்னு பல வழியில் இருக்குது. அப்படி அந்த எஞ்சான் உடம்புல வந்து எங்கே குத்துறாங்களோ ஊசி, எங்கே குத்துறாங்களோ முள், எங்கே குத்துறாங்களோ அந்த இடத்துல செயல்பட முடியாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி ஸ்தம்பன மாந்திரிகத்துக்கு கொடுத்துருக்காங்க, வேதனத்துக்கும் கொடுத்துருக்காங்க, மாரணத்துக்கும் கொடுத்துருக்காங்க, வசியத்துக்கெல்லாம் அப்படி கொடுக்கல. சரி, இந்த மயான காளி கிட்ட வந்துடலாம். இப்போ அந்த மாதிரி அது என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னாக்கா, அந்த தகடை எழுதி அந்த தகடை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்களானாக்கா, ஒரு பெண்ணை அழிக்கணும் அப்படின்னாக்கா கூவாத சேவல் ஆணுக்கு, முட்டையிடாத கன்னி கோழி பெண்ணுக்கு. இது கருப்பு கோழியாக இருந்தால் காட்டேரிக்கு பயன்படுத்துறது உண்டு. இதுக்கு ஒரு வேளை கேட்டிங்கன்னா நாட்டுக்கோழியாக இல்லாமல் பாய்லர் கோழியாக இருக்கலாமா அப்படின்னு கூட கேள்வி வரும். நாட்டுக்கோழி இருக்கிறது நல்லது, பாய்லர் கோழி கூட தான் அறுத்தா என்ன ரத்தம் தானே வருது. ஒரு ஆணை அழிக்கணும்னாக்கா சேவல்னு சொல்லியிருக்கேன், கூவக்கூடாத சேவல்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. ஆணை அழிக்கணும்னா சேவலில் வந்து வலது பக்கம் காலில் தான் வந்து அந்த தகடை எழுதி அதுக்கு வந்து மந்திரத்தை சொல்லி அவங்கள அழிக்கிறதுக்கு, விபத்து ஏற்படுறதுக்கு, கை கால் வராமல் போகிறதுக்கு, அவங்களுக்கு பாதகத்தை உருவாக்கி வியாதியை உருவாக்கி அழிக்கிறதுக்கு உண்டான வழியை செய்யணாக்கா வலது காலில் கட்டுவாங்க, அதாவது சோத்தாங்காலில் கட்டுவாங்க. ஒரு பெண்ணை அழிக்கணும்னாக்கா அதுக்கு பெட்ட கோழி, அது முட்டையிடாத கோழியாக இருந்தாக்கா அதுக்கு வலது கால் ஆணுக்கு, இடது கால் வந்து பெண்ணுக்குன்னு புரிஞ்சுக்குங்க. எதனால் இடையில வந்து கொஞ்சம் மாறி இருந்தால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பெண்ணாக இருந்தால் இடது பக்கம், ஆணாக இருந்தால் வலது பக்கம் அந்த இதை எழுதி அதுக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்களானாக்கா இந்த மந்திரத்தங்களை சொல்லி அதுக்கப்புறம் இந்த முட்டை, எலுமிச்சம்பழம், அதுக்கு உண்டான பூஜை விதிகளை செய்து சனிக்கிழமை செய்கிறாங்க இல்லையா. அவல் பொரி கடலை, உதிர சாதம், மாமிச சாதம், அதுக்கப்புறம் வந்து சுருட்டு, சாராயம், அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னா அவல் பொரி கடலை, தாம்பூலம், பத்தி, சூடம், இது எல்லாமே அந்த படையலில் போட்டு அதோடு சேர்த்து அந்த யாரை வந்து அவங்க துர்மரணம் ஏற்படுறதுக்கு இந்த மயான காளியை பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுடைய பேர் எழுதின தகுடை அந்த ஒரு தாயத்தில் இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா வெறும் தகுடை கூட அது காலில் கட்டி அதை கொண்டு போய் இந்த முட்டையெல்லாம் அந்த கோழியை சுற்றி ஒரு மண் பாத்திரத்தில் வச்சு, அந்த எலுமிச்சை பழமெல்லாம் சுற்றி அது மண் பாத்திரத்தில் வச்சு, அந்த பூஜை விதி பிரகாரம் மேற்கு திசையோ இல்லைன்னா தெற்கு திசையோ நோக்கி அமர்ந்து வேப்பெண்ணையோ இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா எட்டி தையலமோ வச்சு விளக்கை ஏற்றி அந்த விளக்கில் வந்து திரியில எரிகிற அந்த ஒளியை பார்த்து அவங்களுக்கு பாதகத்தை தரக்கூடிய மந்திரத்தங்களை பயன்படுத்திடுவாங்க. மந்திரம்னா என்ன, காளியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சில மந்திரங்கள் இருக்கும். அப்படி அந்த மந்திரத்தை பயன்படுத்தி சொல்லி 108 முறை, 1008 முறை, 1,00,008 முறை உரு போட்டு இதை கொண்டு போயிட்டு இந்த முட்டையை மயானத்தில் எரிப்பாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை எல்லாமே ரெண்டு ரெண்டாக வெட்டி பிரித்து புதைப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த கோழிக்கு அது மேலே வந்து தண்ணியை தெளித்து அதை பலி கொடுத்து தலைகீழாக திருப்பி போட்டுருவாங்க. தலைகீழாக திருப்பி போடுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, பலியை கொடுத்து அறுத்துட்டாங்கன்னாக்கா வலது கையில் அந்த கோழியோட தலை இருக்குன்னா இடது கையில் அதில் உடல் இருக்கு இல்லையா, வலது கையில் இருக்கிறது இடது பக்கமாகவும் இடது கையில் இருக்கிறது வலது பக்கமாகவும் பிரித்து போட்டுட்டு வந்து இந்த முட்டையவும் அந்த எரிச்சாங்க பார்த்தீங்களா, இதோட சேர்ந்து அவங்களுடைய போட்டோ அதெல்லாம் வச்சு எரித்து இந்த சாம்பலை கொண்டு போய் அவங்க மயானத்தில் செய்துட்டோன்னா அவங்க விபத்து ஏற்பட்டு அவங்க மரணம் அடைஞ்சிட மாட்டாங்க. இந்த சாம்பலை கொண்டு போய் அதான் அந்த முட்டையில் தான் அவங்க பேரெல்லாம் எழுதியிருக்காங்க இல்லையா, அம்மா பேர், அவங்க பேர், வீட்டோட பேர், குலதெய்வம் பேர், இல்லைன்னா போட்டோ அவங்களோட பேர் எழுதியிருக்காங்க இல்லையா, அதை எரித்து அதை கொண்டு போய் அவங்களோட வீட்டு வாசலில் வீட்டுக்குள்ளே அவங்க போகிற வழியில் வர்ற வழியில் தெளித்து விட்டுட்டாங்கன்னாக்கா அந்த குடும்பத்தில் அவங்க தான் பாதிக்கப்படுவாங்க. அந்த குடும்பமே பாதிக்கப்படுறதுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுத்துடும். இந்த மயான காளி மாந்திரிகத்தில் செய்யக்கூடிய கொடுமைகள் இப்படி தான் இருக்கும். இதிலிருந்து மீண்டு வர்றது எப்படின்றத இன்னொரு பதிவில் போடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா மாந்திரிகத்தில் இப்படியெல்லாம் கூட செய்ய முடியுமானாக்கா முடியும். ஒரு கன்னி கோழி முட்டையை வச்சு பல விஷயம் செய்யலாம். அது வந்து ஒரு சிலருக்கு சாத்தியம், ஒரு சிலருக்கு சாத்தியம் இல்லை. சரி, மயான காளி மாந்திரிகத்தில் கொடூரமாக அழிப்பது இது செய்து தான். இதே மயான காளி மாந்திரிகத்தில் வந்து இந்த பெண்களுக்கு மாத விடை மாச கணக்கில் போய்கிட்டு இருக்கு இல்லையா, கரு நிற்காது, நின்ன கருவு சிதஞ்சு போயிடும், அதோடு சேர்ந்து மாதவிட காலத்தில் மாத கணக்கில் போகிறது, மாதத்தில் 2 முறை ஆகிறது, 3 முறை ஆகிறது, கர்ப்பப்பையை சிதைஞ்சு போகிற அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்கறது, உடலெல்லாம் வியாதிகளை உருவாக்கி கொடுக்கறது, ஒரு வியாதி வந்தால் குணமாகாத அளவுக்கு பக்கத்தில் ஆள் நடமாட்டமே போக முடியாத அளவுக்கு துர்நாற்றம் வீசக்கூடிய மிகப்பெரிய கொடூரமான மாந்திரிகமெல்லாம் இருக்குது. இது அஷ்ட கர்மம், மறைமுகமாக மற்றவங்களை பாதிக்க வச்சு அவங்கள கொடுமைப்படுத்தி பார்க்கக்கூடியது. அப்படி செய்யக்கூடாது. அப்போ செய்யக்கூடாதுன்னா ஏன் போடுறன்ற கேள்வி வரும். இப்படியெல்லாம் கூட ஒரு மாந்திரிகம்லாம் இருக்குது, செய்திருக்காங்க, செய்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் உண்மையான மாந்திரிகம் தெரிஞ்சவங்க அதை வெளிப்படையாக வெளியில் இருக்கிறவங்களுக்கு நான் செய்தேன்னு சொல்லவே மாட்டாங்க. செய்வாங்க, சைலண்ட்டாக அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிடுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. உங்கள் கையில் வந்து எவ்வளோ பெரிய சக்தி, இறை சக்தி, துஷ்ட சக்தியுடைய சக்தி, இல்லைன்னா மாந்திரீகத்தில் இருக்கக்கூடிய அஷ்ட கர்ம சக்தி இருந்தாலும், எந்த மாந்திரிகராக இருந்தாலும் தன்னுடைய பகைக்காக, தன்னுடைய ஆசைக்காக, தன்னுடைய தேவைக்காக பயன்படுத்தக்கூடாது. மாந்திரிக பலிதம் வராது. நீங்கள் உண்மையாகவே மாந்திரிக அஷ்ட கர்மத்தினுடைய 8 வகையான எந்திரம், மந்திரம், கரு, உரு, அதுக்கு உண்டான மூலிகை, அதுக்கு உண்டான அஷ்டகர்மத்துக்கு தேவையான அனைத்து கரும பொருட்களையும் சேர்த்து அதுக்கு உண்டான மந்திரங்களை சொல்லும்போது உங்களை சுற்றி 8 வகையான அஷ்ட கர்மத்தினுடைய தெய்வங்களும் தேவதைகளும் உங்களை பாதுகாத்துக்கிட்டே இருக்கும். உங்களை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறவங்க தானாகவே அழிஞ்சு போயிடுவாங்க. நீ செய்கிறவங்க தான் அதை பயன்படுத்தக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் பகையாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு எதிரியே துரோகியே வந்து என்னை காப்பாத்துன்னு சொன்னால் மனம் கஷ்டப்படாமல் செய்து கொடுக்கணும். அதுதான் மாந்திரிக பலிதம் வரும். அப்படி செய்கிறவங்களுக்கு மற்றவங்களை காப்பாற்றுறதுக்கு ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா பகையாலையும் வெறுப்பாலையும் எதிர்ப்பாலையும் ஒருத்தருக்கு உண்டான தீராத கஷ்டத்தாலையும் அவங்களுக்கு மாந்திரிகத்தை பயன்படுத்துவாங்க. முடிந்த அளவுக்கு தவறான வேலைகளை செய்கிறத தவிர்த்து ஒருத்தரை காப்பாற்றுறது, பிரிஞ்சவங்களை சேர்க்கறது, ஒரு குடும்பத்தை காப்பாற்றுறது, செய்வினையை எடுக்கிறது, ஏவல் பில்லி சூனியத்தை எடுத்து அழிக்கிறது, ஒரு மாந்திரிக பாதிப்பிலிருந்து மீட்டு கொண்டு வர்றது, இப்படியெல்லாம் செய்துட்டு வந்தாக்கா உடனுக்குடனாக பணக்கார ஆகணும், வசதியாகணும், நல்லா இருக்கணும்னாக்கா அதுக்கு பல வழியை வந்து தேர்ந்தெடுக்கிறதுல மெல்ல மெல்ல நீங்கள் செய்துக்கிட்டு வெற்றி பெற்றுக்கிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு பல வகையிலும் நன்மைகளும் நடக்கும், சந்தோஷமும் கிடைக்கும், மன நிம்மதியும் இருக்கும்.
ஆனால் மாந்திரிகத்தை பயன்படுத்தும் போது விரோதம், குரோதம், பகை, வெறுப்பு, ஒரு சின்ன விலங்கு மேலே கூட உங்களுக்கு கோபம் வராத அளவுக்கு இருந்தால் மாந்திரிகன்றது உங்கள் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய நெல்லிக்கனியை போல உங்களுக்கு வசப்படும். மாந்திரிகத்தை செய்து சாதிக்கணும்னு நினைக்கிறத விட மாந்திரிகத்தில் அஷ்டகருமத்தில் 108 வகையும் இதுக்கும் மேலேயும் பல வகையான ரகசியங்கள் இருக்குதுன்றதை ஒவ்வொன்றா புரிஞ்சுக்கிட்டாவே போதும், நீங்கள் நல்ல நிலையில் வரலாம், நல்லபடியாக செய்து முடிக்கலாம். பாதகமான இந்த மாந்திரிகங்களை போடுறோன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க வேணாம். இந்த மாதிரி பாதகத்தை செய்கிறாங்கன்னா அதிலிருந்து எப்படி அவங்கள காப்பாற்றி கொண்டு வர்றதுன்றதை ஒவ்வொரு பதிவாக போட்டுக்கிட்டு வரேன், கேட்டு பயன்பெறுங்க. நன்றி.